ஸோ இந்த 3 அஃபர்மேஷனை ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண இதுக்கு முன்னால் planning plus decision making plus location decision இதை செஞ்சுட்டு இந்த 3 அஃபர்மேஷனை நீங்கள் செயல்படுத்துங்க. 100% நீங்கள் நினச்ச வீடை 2030 இல்லைங்க, 5 வருஷம் பிளான் போட்டிங்கல்ல, 3 வருஷத்தில் நீங்கள் வாங்கலாம். இது நடந்தே தீரும். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு சொந்த வீடுங்கிறது அவசியம் தேவை. ஒரு சின்ன அண்டர்லைன், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவையின் அடிப்படையில் ஒரு வீடுங்கிறது அவசியம் தேவை. இதெல்லாம் ஒரு வாழ்நாள் ஒரு லட்சியம், வாழ்நாளில் ஒரு சந்தோஷமான நிகழ்வு, ஒரு மிகப்பெரிய முதலீடு அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ அந்த கனவு இல்லம், அந்த சொந்த வீடை நம்ம வாங்கணுன்னா கொஞ்சம் கூட கவலைப்படாமல், சிரமப்படாமல், பிரச்சனை இல்லாமல், நிம்மதியாக சந்தோஷமாக வாங்கணுன்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. ஜஸ்ட் 5 ஸ்டெப் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 2 ஸ்டெப்பு ப்ளஸ் 3 அஃபர்மேஷன் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி அற்புதமான ஒரு சொந்த வீடை 100% வாங்கியே தீரலாம். ஓகேங்களா? சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோவில் ஒரு 5 வழிமுறைகள் சொல்லியிருக்கேன். இதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது கேள்விகள், சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9080274280. கட்டணமெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களுக்கு டைம் ஸ்லாட் கொடுக்குறேன். எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நலமாக உங்களோட பேசுகிறேன். அற்புதமாக சொல்யூஷனை நோக்கி பயணம் செய்யலாம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்மளை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 3 கேட்டகரி ஆஃப் பீப்புள்ஸ் இருப்பாங்க. கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். ஒரு சில மக்கள், அதாவது வருமானங்கள் ஒரே வருமானம் தாங்க வருது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஒரே வருமானம் தான் வருது. ஆனால் அந்த கேட்டகரி ஆஃப் பீப்புள் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா 2030க்குள்ளே நான் வீடு வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி கான்ஃபிடெண்ட்டாக பேசுவாங்க. ரெண்டாவது கேட்டகரி ஆஃப் பீப்புள், சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்குது, வருமானம் அதிகமாக வரட்டும், அதுக்கப்புறம் நான் வீடு வாங்குகிறேன், அதை பற்றி யோசனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது கேட்டகரி ஆஃப் பீப்புள், வீடா எப்படிப்பா வாங்குறது, அதெல்லாம் பல லட்சம் போயிட்டுருக்கு, நான் எப்படி வீடு வாங்க முடியும், அதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. 3 கேட்டகரி ஆஃப் பீப்புளும் ஒரே விதமான வருமானத்தில் இருக்கிறவங்க தான். நான் சொல்கிறது புரியுதுங்களா? கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். அதாவது அவங்க மனநிலை இப்படி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு கேட்டகரி 2030க்குள்ளே வீடு வாங்குறேன்னு சொல்கிறவர் 100% வீடை வாங்கிடுவார். ரெண்டாவது கேட்டகரி, வீடு வாங்குவார், எப்போ வாங்குவாருன்னு தெரியாது, ஆனால் அவர் வாழ்க்கையில் ஒரு வீடுன்னு வாங்குவார். ஆனால் பார்த்தீங்கன்னா இஎம்ஐயில் ஒரு டிஸ்பியூட் வரும், பணம் சரியாக கட்ட முடியாது, ப்ராப்பர்ட்டியில் ஒரு சிக்கல் வரும், அந்த வட்டி கட்டுறதுக்கு வட்டிக்கு மேலே வட்டி வாங்குவார், வீட்டு வேலை பாதியில் நிற்கலாம், பேங்க் நோட்டீஸ் வரும். இந்த மாதிரி பலவிதமான சூழ்நிலைகளை அவர் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். நல்லா கேட்டுக்குங்க, ஒரே விதமான வருமானம் தான் 3 கேட்டகரி ஆஃப் பீப்புளுக்கும் வருது. இந்த மூணாவது நான் சொன்னேன் இல்லைங்க, வீடெல்லாம் நான் வாங்க முடியுமா, பல லட்சம் ஆயிடுச்சின்னு சொன்னார்ல, அவர் இந்த ஜென்மத்தில் வீடே வாங்க மாட்டார். புரியுதுங்களா? அப்போது அந்த மனநிலையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் கொண்டு வந்தால் மட்டும்தான் நீங்கள் வீடு வாங்க முடியும். ஸோ அதை எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான் வீடியோனுடைய தொகுப்பு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாங்க. அந்த 5 யுத்திகள் சொன்னேன் இல்லைங்க, இந்த 5 யுத்திகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு கரெக்டான பிளானிங், ஒரு கரெக்டான ஒரு டிசிஷன் மேக்கிங், ப்ளஸ் நம்மளோட மைண்ட் செட், இந்த மூணும் கரெக்டாக ஒரு அலைன்மெண்ட் ஆச்சுன்னா 100% நீங்கள் சொந்த வீடை நிம்மதியாக சந்தோஷமாக வாங்கலாம், சிறப்பாக போகலாங்க. First step planning and decision making, அதாவது திட்டமிடல் அண்டு முடிவெடுத்தல். இது வந்து ரொம்ப முக்கியங்க. அதாவது இப்போ வீடு வாங்கணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம், என்ன பண்ணணுன்னாங்க, ஒரு ஃபேமிலியோட டிஸ்கஸ் பண்ணுங்கள். எந்த இடத்துல வீடு வாங்கலாம், எந்த ஊரில் வாங்கலாம். ஏன்னா ஒரு சொந்த ஊரில் இருக்கலாம், வேலை செய்கிற இடம் ஒரு இடமா இருக்கும். எந்த ஊரில் வாங்கலாம், வீடாக வாங்கலாமா, அப்பார்ட்மெண்ட்டாக வாங்கலாமா, இல்லை இடம் வாங்கி வீடு கட்டலாமா, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி இருக்குது, பஸ் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குது, ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குது, ஸ்கூலு, காலேஜு, நம்ம வேலை செய்கிற இடம், கடை, ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட் எப்படி ஆகும். அதே பர்டிகுலராக அந்த சென்னையிலலாம் வீடு வாங்கணுன்னா மழை காலத்தில் வந்தால் நமக்கு தண்ணி எவ்வளோ நிற்கும், ஏதாவது டேமேஜ் ஆகுமா, அந்த இடம் அப்ரிசியேஷன் ஆகுமா, நம்ம வீடு வாங்கினது ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும், நம்ம கேரியருக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி பலவிதமான ஆஸ்பெக்டை ஃபஸ்ட்டு டிஸ்கஸ் பண்ணுங்கள். இதுக்கெல்லாம் எந்த வித பணமும் தேவையில்லை, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு பிளான் பண்ணுங்கள், ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுங்க, ஒரு இடத்த சூஸ் பண்ணுங்கள், பட்ஜெட் என்னன்னு மைண்டில் செட் பண்ணுங்கள். 25 லட்சமா, 50 லட்சமா, 1 கோடி ரூபாயா, 1.5 கோடி ரூபாயா அப்படின்னு சொல்லி பட்ஜெட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். பட்ஜெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எப்போவுமே ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு சொன்னால் இன்சியல் பேமெண்ட்னு ஒன்று இருக்கும். முன்பணம் நம்ம செலுத்தணும். அந்த முன்பணம் 20% இருக்கலாம், 10% இருக்கலாம், 30% இருக்கலாம். அதை செலுத்துறது கட்டாயம் அதுக்கு லோன் வாங்கக்கூடாதுங்க. பிஎஃப் பணத்துலேருந்து எடுக்கக்கூடாது, ஜுவல் லோன் இருக்கவே கூடாதுங்க. ஸோ இதை பிரின்சிபலாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு சில முடிவுகள் நம்ம எடுத்தால் தான் நம்ம நினச்ச சொந்த வீடை 100% சிறப்பாக வாங்க முடியும், ஓகேங்களா? ஏன்னா வீடு வாங்குறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவு, ஒரு லாங் டேர்ம் கோல். அப்போது ப்ராப்பராக நீங்கள் டிசிஷன் மேக்கிங் எடுக்கணும். என்ன அமௌண்ட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு இனிஷியல் பேமெண்ட் ஒரு 5 லட்சமா, 10 லட்சமா, 20 லட்சமா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதற்குண்டான சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்? ஒரு ஆர்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரெக்கரிங் டெபாசிட் பேங்க்கில் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், மாதம் ஒரு 20,000 ரூபா நீங்கள் சேமிச்சிங்கன்னா 3 வருஷத்தில் 7,40,000 ரூபா ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் நியர்லி ஒரு 8 lakhs பக்கம் உங்களுக்கு ஆகிடும். அதே மாதம் 30,000 ரூபா நீங்கள் ஆர்டி அக்கௌண்ட்டில் சேர்த்து தரீங்கன்னா 3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 11 lakhsக்கு மேலே போயிடும். கரெக்டுங்களா? கணக்கு கரெக்டாக? ஸோ அந்த இனிஷியல் பேமெண்ட்டை ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் பண்ண ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அவங்கவுங்க என்ன பட்ஜெட் வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சேவிங்ஸ் பிளானை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இதை ஸ்டார்ட் பண்ணால் என்ன ஆகும்னாங்க, இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணும் பொழுது எதிர்பாராத விதமாக நம்ம பணம் நம்மளை நோக்கி வரும். ஏன்னா நம்ம டிசைட் பண்ணிட்டோம், பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டோங்கிறதுனால அதற்குண்டான சூழ்நிலைகள் நம்மளை நோக்கி வரும். ஓகேங்களா? திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் ஆகலாம், ஒரு போனஸ் வரும். எது வந்தாலும் அந்த கான்ட்ரிபியூஷன், அந்த வீடு வாங்கணுங்கிற ஒரு டார்கெட்லேயே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி செயல்படுத்துங்க. ஓகேங்களா? என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேங்க. இதே மாதிரி நானும் ஒரு வீடு வாங்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அப்போ நானும் ஒரு ஆர்டி போட்டு வந்தேன். என்னோடய வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம். போட்டே வரும்பொழுது ஒரு 9 லட்ச ரூபா சேர்ந்துருச்சு. திடீர்னு அப்போ எனக்கு ஒரு இன்டியூஷன், ஒரு அவுட்ஸ்கர்ட்டில் ஒரு இடம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சிந்தனை வந்தது. ஃப்ரெண்ட்ஸ் மூலம் ரெஃபர் பண்ணேன். ஃப்யூச்சரில் ஈஸியாக ஒரு குயிக்காக டெவலப் ஆகிற மாதிரி ஒரு இடம் எல்லாம் அனலைஸ் பண்ணேன், பார்த்தேன். அந்த எனக்கு சேர்ந்த 10 லட்சத்தில் அந்த இடம் வாங்கிட்டேன். என்னோடய இலக்கு வீடு வாங்கணும் தான். இருந்தாலும் இந்த பணம் சேர்த்திக்கிட்டே இருக்கும் பொழுது சரி ஓகே, நமக்கு இந்த இடம் வந்து ஈஸியாக குயிக்காக டெவலப் ஆகும், நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 லட்சத்துக்கு அந்த இடத்த வாங்கிட்டேன். பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு சில வருடங்களில், ஏன்னா என்னுடைய டார்கெட்டு வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு 5 இயர்ஸ் பிளான் வச்சுட்டேன். ஒரு 2 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 10 lakhs சேமிச்சிட்டேன். அந்த 10 lakhsக்கு ஒரு இடம் வாங்கிட்டேன். எனக்கு என்ன, சரி 5 வருஷம் இருக்குல்ல, அப்போ அப்ரிஷியேட்டட் ஆயிடுச்சுன்னா அதை விற்று நம்ம வீடு வாங்கிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அதை நான் வாங்கிட்டேன். நம்ப மாட்டீங்க, கரெக்டாக அந்த 4th year வரும்பொழுது, 5th year வரும்பொழுது வீடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அந்த நேரத்தில் அந்த இட மதிப்பு, நான் என்ன வீடு வாங்கலாம்னு நினச்சேனோ அதில் 60% அந்த தொகை டெவலப் ஆயிடுச்சு. உடனே அந்த இடத்த விற்றேன், அந்த பணத்தை கொண்டு வந்து அந்த வீடு வாங்கிட்டேன். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட். ஏன்னா நம்ம அந்த பிளான் செஞ்சால் தான் அதுக்குண்டான சூழ்நிலையை இந்த இன்டியூஷன் நமக்கு கொடுக்கும். நான் பிளானே பண்ணாமல் பணம் வரும்போது நான் வீடு வாங்கிக்கலான்னா நம்ம வீடே வாங்க முடியாது. ஓகேங்களா? அதனால் சேவிங்ஸ் பிளானை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான இனிஷியல் பேமெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். பண்ண பண்ண அந்த வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் நமக்கு சூப்பராக கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கான்செப்ட்டு. ஸோ எனக்கு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் அந்த வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலையில் 50-60% அந்த இடமே எனக்கு கொடுத்ததுனால மிச்சம் இருக்கிற ஒரு 30-40% மட்டும்தான் பேங்க் லோன் போனேன். எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஓகேங்களா? அதனால் எதையுமே செயல்படுத்துங்க. செயல்படுத்துனீங்கன்னா 100% ரிசல்ட் வரும். ரெண்டாவது விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், ஃபினான்ஸ் லோன். நம்ம ஃபினான்ஸ் வாங்குறது ஒரு நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் வாங்குங்க. அப்போ தான் நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ரீபே பண்ணோன்னா பிரின்சிபல் அமௌண்ட்டை, ஒரு பணம் நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரா ஒரு 10,000 இருக்குது, 20,000 இருக்குது, 50,000 இருக்குதுன்னா நம்ம கட்டும் பொழுது பிரின்சிபலில் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. அதனால் சீக்கிரமாக நம்ம அந்த லோனை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடலாம். அதனால் நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் சூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி மேக்ஸிமம் உங்களோட சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு லோன் வாங்குகிற அமௌண்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ நீங்கள் ஃப்ரேம் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ரீபே பண்ணுறீங்களா சீக்கிரமாக ஈஸியாக அந்த லோனை க்ளோஸ் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் இருக்குது. அதனால் சூஸ் பண்ணுறது நேஷ்னலைஸ்டு பேங்க்காக சூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பேங்க் சூஸ் பண்ணிடுறீங்க. பார்த்தீங்கன்னா வட்டி அதிகமாக இருக்கும், இஎம்ஐ அதிகமாக இருக்கும். நீங்கள் பிரின்சிபல் கட்டினா கூட இஎம்ஐக்கு தான் கணக்கு வச்சுக்குவாங்க, வட்டிக்கு தான் கணக்கு வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பிக் பண்ணாதீங்க. ஓகேங்களா? அதனால் எதனால் நீங்கள் நேஷ்னலைஸ்டு பேங்க் இல்லாமல் ப்ரைவேட் பேங்க் போகிறீங்கன்னா, ஏதாவது ஒரு சில டாக்குமெண்ட்டையும் அங்கே கேட்குறான், இந்த டாக்குமெண்ட் கேட்குறான்னு சொல்லிட்டு ப்ரைவேட் பேங்க்கு போகிறீங்க. அந்த மாதிரி தப்பை செய்யாதீங்க. சேவிங்ஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வாங்க. எப்போ உங்களுக்கு நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் லோன் கொடுக்குற சூழ்நிலை வருதோ அது வரைக்கும் நீங்கள் சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருங்க. இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? ஃபினான்ஸில் இன்னொரு பாயிண்ட் நம்ம முக்கியமாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுங்க. நமக்கு வருமானம்னு ஒன்று வருங்க. எவ்வளோ வருமானம் வந்தாலுங்க நம்ம ஒரு ஹவுசிங் லோன் அப்படின்னு போகிறோன்னா அந்த வருமானத்தில் 30லேருந்து அதிகபட்சம் 35% தான் நீங்கள் இஎம்ஐ கட்டணும். அதுதான் உங்களோட இலக்கு. அதுக்கு மேலே நீங்கள் ஹவுசிங் லோன் போகவே வேணாம். இல்லையா உங்கள் வருமானத்தை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஃபார்முலாவை நீங்கள் செயல்படுத்துங்க. மனசில் நீங்கள் பாசிட்டிவாக ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா சேவிங்ஸ்ன்னு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலே அதற்குண்டான சூழ்நிலை உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். ஸோ மூணாவது விஷயம். ஸோ ரெண்டு விஷயம் பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிட்டோம், பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், எந்த இடத்துல வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டோம், சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஃபினான்ஸை பற்றியும் நான் சொல்லிட்டேன். மூணாவது விஷயம், மனசில் ஒரு பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணும். இதுதான் ரொம்ப முக்கியங்க. ஒன்ஸ் நீங்கள் க்ரியேட் பண்ணிங்கன்னா 100% நீங்கள் நினச்ச மாதிரி வீடை 5 வருஷம் பிளான் பண்ணிங்கன்னா 3 வருஷத்தில் வாங்கிடலாம். அந்த மனசை எப்படி பாசிட்டிவிட்டி பண்ணலாங்கிற ஒரு அஃபர்மேஷன் நான் சொல்கிறேங்க. ஒரு 3 விதமான அஃபர்மேஷன். இதை 100% செயல்படுத்துங்க. அதாவது என்னென்னாங்க, இந்த மாதிரி நம்ம ஒரு சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், ஒரு பிளானிங்கெல்லாம் போயிட்டுருக்கும் பொழுது நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸாக இல்லை நம்ம ரிலேட்டிவ்ஸ் இல்லை நம்ம நெய்பரு, ஏன் நம்ம கூட பிறந்தவங்க யாராவது பார்த்திங்கன்னா திடீர்னு வீடு கட்டுறேன்னு சொல்லி இன்விடேஷன் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இல்லை கிரகப்பிரவேசங்க வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம மனசில் என்ன தோணுன்னா, என்னடா நம்ம வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கோம், பிளான் பண்ணிகிட்ருக்கோம், சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், நம்மளால் வாங்க முடியல, இந்த கடவுள் ஏன் தான் இப்படி பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லி ஒரு நெகட்டிவிட்டியை உங்கள் மனசில் பில்ட் பண்ணாதீங்க. இந்த நெகட்டிவிட்டி என்ன தெரியுங்களா ஆகும்? இறைவன் உங்களுக்கு அதற்குண்டான சோர்ஸை பணத்தை கொடுக்கலான்னு நினைப்பார். என்னடா இந்த அம்மா இந்த ஐயா வந்து அவர் வீடு வாங்கிட்டாரேன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க, அப்போ இவங்களுக்கு வீடு கொடுத்தா ரொம்ப வருத்தப்படுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏற்கனவே சேமித்து வச்ச தொகைக்கு வேறு செலவுகள் வந்துடும். நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா, வீடு வாங்கிறதுக்காக நான் 8 லட்சம் சேர்த்து வச்சேன், திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு வந்துச்சு, திடீர்னு அந்த படிப்பு செலவு வந்துச்சு, திடீர்னு ஒருத்தர் உறவினருக்கு இந்த மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த பணம் டைவர்ட் ஆகும். அந்த பணம் டைவர்ட் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் நம்மளோட மனநிலை. ஸோ நம்ம சர்க்கிள் யாராவது வீடு வாங்குறாங்க அப்படின்னா சந்தோஷப்படுங்க. அந்த இடத்துல எந்த மாதிரி நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணணுன்னா, ஓகே இறைவனர்களால் அவர்களுக்கு ஒரு நல்ல வீடை இறைவன் கொடுத்துட்டாரு, கூடிய சீக்கிரம் எனக்கும் நான் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு அற்புதமான வீடை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிற அஃபர்மேஷன் நீங்கள் இன்றைக்கி ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். 100% உங்கள் வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலை ஓப்பன் ஆகும். இன்னும் சில பேருக்கு என்ன தெரியுங்களா, சேவிங்ஸ் பண்ணிவிடுவீங்க, பிளானிங் பண்ணிவிடுவீங்க, எந்த இடத்துல வாங்குறதுன்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். சொந்த ஊரில் வாங்குறாமா, வேலை செய்கிற இடத்துல வாங்கலாமா, கணவர் இருக்கிற இடத்துல வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் சேவிங்ஸ் எல்லாம் பண்ணுங்கள். அந்த பாலை இறைவன்கிட்ட கொடுத்துருங்க. எப்படி கொடுக்கலாம்? இறைவனர்களால் இந்த வீடு வாங்குகிற விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பேனோ அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண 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 எந்த இடத்துல நீங்கள் வீடு வாங்கலாம் அப்படிங்கிறத இன்ட்யூஷன் மூலமாக உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி அல்லது உங்களுக்கு பிடிச்ச கடவுள் ரெஜிஸ்டர் பண்ணுவார். அது பிரகாரம் நம்ம வேலையை செஞ்சிடலாம். இந்த மூணாவது அஃபர்மேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, 50 லட்சத்துக்கு நான் வீடு வாங்கிட்டேன், 50 லட்சத்துக்கு எனக்கு இறைவன் வீடு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஸ்கிரிப்டிங் பண்ணுறீங்க. 50 லட்சத்துக்கு எனக்கு வீடு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. அந்த மாதிரி சொல்லாதீங்க. ஏன்னா இந்த இறைவன் அதை விட அதிகமாக கூட கொடுக்கலாம். அது இல்லாமல் ஒரு சில நேரங்களில் எனக்கு 50 லட்சத்துக்கு வீடு வாங்கிட்டேன்னா நம்ம மனசே கேட்காது. ஓகேங்களா? அதனால் அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த நான் சொல்கிற இந்த அஃபர்மேஷனை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா சூப்பராக உங்கள் மனசு பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்டுக்கு வந்துடும். எப்படி சொல்லலாம்? நான் நினச்ச மாதிரி என் குடும்ப நபர்கள் சந்தோஷப்படுற மாதிரி, என்னோடய உறவினர்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாகிற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான வீடை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி உங்கள் மனசில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஸோ இந்த 3 அஃபர்மேஷனை ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண இதுக்கு முன்னால் planning plus decision making plus location decision plus budget plus bank plus savings, இதை செஞ்சுட்டு இந்த 3 அஃபர்மேஷனை நீங்கள் செயல்படுத்துங்க. 100% நீங்கள் நினச்ச வீடை 2030 இல்லைங்க, 5 வருஷம் பிளான் போட்டிங்கல்ல, 3 வருஷத்தில் நீங்கள் வாங்கலாம். இது நடந்தே தீரும். 100% இது சாத்தியம். இது என்னோடய லைஃப்பில் நடந்தது. அதனால தான் இந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடு வாங்கணுங்கிறது தப்பு இல்லைங்க, ஒவ்வொருத்தரோட கனவு. பட் வீடு வாங்கிட்டு லோன் கட்ட முடியல, இஎம்ஐக்கு நான் என்ன பண்ணுறது சார், வருமானம் எனக்கு கம்மியாயிடுச்சு அப்படின்லாம் சொல்ல வேண்டாம். இந்த 5 வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா 100% நீங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை நமக்கு மேலே இருக்கிற சக்தி கொடுத்தே தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் உறவினர்களுக்கு, அன்பானவர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு சூப்பரான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.